பண்றது?
வர்ஷிப் ப்ரிப்பரேஷன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு word we always believe is rhema.
Okay.
Rhema அதாவது வேதத்துல அநேக வசனங்கள் இருக்கு, ஆனா அந்த நாளுக்கு ஒரு வசனம். ஸோ அந்த மாதிரி இப்போ நமக்கு அடுத்த ஒரு மீட்டிங் இப்போ எங்களுக்கு சொல்லிட்டாங்க நெக்ஸ்ட் வீக் இப்போ மீட்டிங் அப்படின்னா நான் we will start enquiring God.
Okay.
ஊழியம் என்பது நம்ம வந்து ஆண்டவர் ரிசீவ் பண்ணி we are going to give it to people.
Yes.
So worship lead பண்ணுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அங்கே என்ன செய்யணும்னு நினச்சிருப்பார்ல, we have to know our brain, அவர் மனசுல என்ன இருக்கு. இப்போ வந்து அன்னைக்கு வந்து எனக்கு பிடிச்சி, இப்போ நான் ஒரு பாட்டை பார்த்தேன், எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுக்காக அந்த கூட்டத்தில் போய் நம்ம பாடக்கூடாது. எனக்கு பிடிச்சது இல்லை, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவர் அன்னைக்கு வந்து யெகோவா ராஃபாவா வெளிப்படணும்னு நினைச்சாருன்னா, நான் போய் அங்க வேற ஒரு நாமத்தை சொல்லி ஆராதிக்கும் போது அவருடைய விருப்பமும் என் விருப்பமும் அங்க கிளாஷ் ஆகுது. ஸோ நான் போய் ஒரு திருப்தியா நல்லா இருந்தது, நம்ம நல்லா பாடணும் அப்படின்ட்டு வராம, ஆண்டவரே நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்க அன்னைக்கு, நீங்க எப்படி உங்களை வெளிப்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட என்கொயரிங் ப்ரேயர்னு ஒரு ப்ரேயர் இருக்கு. நிறைய வித்தியாசமான ஜெபத்துல இந்த ஜெபத்துக்கு பேர் என்கொயர் பண்ணோம், அப்பா கிட்ட விசாரிக்கிற ஜெபம்.
ஜெபத்து. ஓகே.
கேட்கணும், ஆண்டவரே என்ன செய்யலாம்னு நீங்க இருக்கீங்க, உங்க சித்தம் என்ன, அந்த நாளை நீங்க எப்படி வெளிப்பட நினைக்கிறீங்க, என்ன வார்த்தை எனக்கு கொடுக்குறீங்க. அப்ப ஆண்டவர் நம்ம இருதயத்துல ஒரு வார்த்தையை கொடுப்பார். ஸோ ஒரு நாமத்தை நினைப்பூட்டுவார், இல்லை ஒரு பாடலை கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுவார். அந்த ரேமாவை நம்ம ரிசீவ் பண்ணிட்டோம்னா ஈஸியா we can lead a thing. So அதனால நம்ம வந்து காட்ஸ் பிரசன்ஸ்ல வெயிட் பண்ணணும், உட்காந்து அப்பா கிட்ட விசாரிக்கணும். ஆண்டவரே எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஒரு அரை மணி நேரம் என்னை நடத்த சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க, இப்ப நான் அந்த அரை மணி நேரத்துல நீங்க எப்படி உங்களை ரிவீல் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டா ஆண்டவர் நிச்சயம் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அப்ப அந்த ரேமாவை ரிசீவ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம என்னெல்லாம் செய்யணும். ஏன்னா அண்ணன் வந்து he's technically he can help, ஏன்னா அவர் ரொம்ப அழகா வர்ஷிப் பண்ணுவார். அப்ப எப்பவுமே அந்த வேலை தான் மினிஸ்ட்ரியும் நாங்க வசனமானாலும் சரி அப்பா கிட்ட விசாரிப்போம், ஆராதனைக்கும் சரி அப்பா கிட்ட விசாரிப்போம். இப்ப நமக்கு கூட்டம் நடக்க போகுதுன்னா விசாரிக்கிறோம், நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க, அவர் என்ன செய்ய விரும்புறாரோ அதுக்கு நான் ஒரு வாய்க்கால் தான், நான் மேனுஃபேக்சரர் இல்லை, நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தான்.
<laughs>
நான் ஒன்னை மேனுஃபேக்சர் பண்ணி அதை விற்க முயற்சி செய்யும் போது அங்கே ஃப்ளாப் ஆயிரும்.
ஃப்ளாப் ஆயிருது.
ஸோ அவர் தான் மேனுஃபேக்சரர், அவர்கிட்ட இருந்து வாங்கி I'm going to distribute. அந்த ஆட்டிடியூட்ல நம்ம போனோம்னா ரொம்ப worship is going to be, அவங்க சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி எப்படி அந்த ஒரு ஊழியக்காரர் எங்களுக்கு முன்னாடி நின்று அவர் நடத்தும் போது நாங்கள் ரிசீவ் பண்ணுவோம், அந்த மாதிரி நாங்கள் இப்போ அடுத்தவங்களுக்கு கிவரா மாறுறோம். அப்போ இப்போ கேட்குறவங்க நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கலாம், you can become a giver one day. So நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் தான். So receive it and distribute it, that's all. <laughs> So technical part I'm leaving to Anna.
நிச்சயமா.
சூப்பரா அக்கா சொன்னாங்க இல்லையா, ரீச் பண்ணணும்னா ரேமாவை ரிசீவ் பண்ணணும், அப்பந்தான் இது பண்ண முடியும்.
ஓகே
டெக்னிக்கலா நீங்க சொல்லுங்க அண்ணே, எப்படி எல்லாம் அக்கா ஹெல்ப் பண்ணுவீங்க?
ஓகே, இது ஆக்சுவலி என்னன்னா, இது வர்ஷிப்பை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பர்சனல், அந்த பப்ளிக் ரெண்டு இருக்கு. ஸோ பர்சனலில் ப்ரிப்பேர் ஆகாமல் ஒருத்தர் பப்ளிக்கில் வந்து ப்ரிப்பேர் ஆக முடியாது. நிறைய இந்த உலகத்துலலாம் இருக்கும் இல்லைன்னா, அறையில் ஆடாதவன் எங்கே ஆட முடியாது அப்படின்னு பப்ளிக்கில் ஒரு நீங்கள் பர்சனலாக ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல், ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் பப்ளிக்கில் வந்து பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து இன்றைக்கி மைக் கொடுத்தோன்னே அப்போ தான் பாட்டை தேடிட்டு இருப்பாங்க, இப்படி பிரிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ வந்து இப்படி தடவுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, பேனிக் ஆயிடுவாங்க. ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும் நமக்கு கண்டிப்பாக. பட் அது வந்து பர்சனலாக அந்த நேசம் இருக்கணும். அப்போ தான் இங்கே வந்தால் தேவ பிரசன்னம் இருக்கும். It's not depend, அதாவது ரெண்டு சைடுமே இருக்குது. ஒன்று வந்து பீப்புளோட ரிசீவிங் ஹார்ட்டையும் ஆண்டவர் பார்க்குறாரு. சம்டைம்ஸ் நம்ம பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகி வந்து ஆராதிப்போம், இவங்க எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன பண்ணாலும் ஒன்றுமே நடக்காது. அப்போ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். சம்டைம்ஸ் வந்து உடனே அப்படியே அந்த அந்த நேசத்தை புழிஞ்சிருவார் ஆண்டவர். இதில் இந்த பர்சனல் விஷயங்களை குறித்து கொஞ்சம் பிரின்சிக்கு நிறைய she had lot of experiences, அதையும் ஷேர் பண்ணட்டும். அஸ் வெல் அஸ் என்னோடதையும் நான் சொன்னேன், நான் உங்களுக்கு முன்னாடியே நான் எப்படி வர்ஷிப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. தென் பப்ளிக்கில் வரும்போது வர்ஷிப் பண்ணுறவங்க, நடத்த போகிறவங்க, அந்த அந்த வர்ஷிப் லீடர்ஸ்ன்னு நம்ம இப்போ அதை டேர்ம் பண்ணிட்டோம். ஆனால் நான் அப்படி தான் சொல்லுவேன், வந்தால் நான் உங்களை ஆராதனை நடத்தவே வரல, நான் என் அப்பாவை ஆராதிக்க போகிறேன், ஜாயின் வித் அஸ், அவ்வளோதான். ஏன்னா இப்போ கையை தூக்குன்னு ஒருத்தர் சொல்லணும், எழும்பி நில்லுங்க, இதெல்லாம் சொன்னால் அப்படி சரி அப்படின்னு வந்து நிற்பாங்க. இதில் லாட் ஆஃப் பீப்புள் வராங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து வாரம் ஃபுல்லாக நம்மள மாதிரி ஜபத்தில் இருந்து ஆண்டவரை நேசிச்சுட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை ஒரு எல்லாருக்கும் இல்லை. அவங்க வர்றதே வந்து ஒரு நிம்மதியாக வந்து கொஞ்ச நேரம் ஆராதிச்சுட்டு போகலாம். இன்னும் நிறைய, அதாவது எப்படின்னா, ஆண்டவருக்கு பின்பதாக அவரை பின்பற்றின அநேக கூட்டங்கள் உண்டு. திருவசனத்துக்காக ஒரு கூட்டம் வந்துச்சு, ஒரு கூட்டம் வந்து சுகத்துக்காக வந்துச்சு, ஒரு கூட்டம் அற்புதத்துக்காக வந்துச்சு, இன்னொரு கூட்டம் வந்து சாப்பாடு கிடைக்கும், 5 அப்பம் 2 மீன் இருந்தாவே நமக்கு எல்லாரும் சோறு கிடைச்சிரும், வாடா பின்னாடி போகணும், இப்படி ஒரு நிறைய வந்துச்சு. இப்படி லாட் ஆஃப் பீப்புள் வந்து சர்ச்சுக்கு வருவாங்க. ஆனால் இவங்களெல்லாம் ஃபில் பண்ண வேண்டிய பொறுப்பு என்னன்னா நம்ம கையில தான் இருக்கும். அப்போது நான் ஃபில் ஆகாமல் ஜனங்களில் வந்து இங்கேருந்து நான் ஒரு வாய்க்காலாக எழும்ப முடியாது அப்படின்னு சொன்ன போல. ஸோ அப்போ என்னோட பாத்திரம் வந்து இந்த பிரிம் லெவலுக்கு மேலே இருக்கணும், விளிம்புக்கு மேலே நிரம்பி வழியணும். அதாவது அவருடைய விசுவாசிகளுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாயுமா. இப்போ நான் ட்ரையாக இருந்துட்டு வந்துட்டு எல்லாம் கை தூக்குங்க ஆகும்னா அங்கே ஒன்றுமே நடக்காது.
நடக்காது.
ஸோ ப்ரிப்பரேஷனில் முக்கியமான ஒரு பங்கு என்னென்னா, பர்சனலாக நான் ஃபில்லாக இருக்கணும், அவரோட அந்த நேசத்தில் இருக்கணும். இப்போ முக்கியமாக சொன்ன மாதிரி இந்த ரேமா, இன்னைக்கு நான் என்ன பேசணும் ஆண்டவரே, இன்னைக்கு எடைப்படுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஆண்டவர் வந்து அவரோட நாமத்தை சொல்லி நம்மளை இன்னைக்கு இது பண்ணணும், ஹை ப்ரைஸ் பண்ணணும் விரும்பினாருன்னா அதில் தான் நான் பிடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அதில் போகணும். இதில் வந்து நிறைய பேர் ப்ராக்டிஸில் வந்துடுவாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிக்கிற பீப்புளெலாம் வந்து இப்போ நாங்கள் வந்து எங்கள் பாஸ்டர் அந்த நாட்களில் என்ன பண்ணுவார்னா, 7:30க்கு சர்வீஸு, 7 o'clock வந்து குரூவெல்லாம் வந்துருங்கன்றார். இப்போ நாங்கள்லாம் வருவோம், நாங்கள்லாம் ஜெபிச்சுட்டு அப்படியே போவோம். இப்போ சாட்டர்டே வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, என்ன பாட்டு பாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இப்போ நிறைய பேர் இது பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த செல்ஃப் ப்ரிப்பரேஷன் இருக்குல்ல, ஸ்பிரிட்டில் ஒரு ஒன்னஸ் வேணும் ஸ்பிரிட்ல. நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வர்ஷிப்புக்கு உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்கன்னா அந்த ஹாஃப் அன் ஹவரில் எத்தனை பாட்டு பாடலாம் நான் பிளான் பண்ணலாம். ஆனால் இப்போ நான் அதை பண்ணுறதில்ல, முன்னாடி இதை பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பாட்டு நான் சொன்னதை முடிஞ்ச இப்போ அப்படின்ட்டு. இதில் எனக்கு வந்து ரொம்ப கவர்ந்த, அதாவது எல்லா நேரமும் இல்லை, சம் பீப்புள் வந்து எசன்ஸை ஃபுல்லாக வர்ஷிப் பண்ணணும், அப்போ இதை எடுத்துக்கணும், இந்த கீவேர்டு எடுத்துக்கலாம், இதை பேஸ் பண்ணி சாங்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டுன்னு அது வேற கேட்டகரி, அது ப்ரைஸுக்கு okay. But when you came to worship, அங்கே அவருக்கு இடம் கொடுத்துடணும்.
நிச்சயம்.
சம்டைம்ஸ் வர்ஷிப்பில் மெசேஜே மாறிடும். நம்ம ஒரு பயங்கர நைட்லாம் உட்காந்து இதான் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு வந்திருப்போம் ஸ்பிரிட்ல. அங்கே வந்து வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சா நம்ம தலைவர் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மோடே மாற்றிடுவார், இது இல்லடா டேய், இதை தான் பேச போறேன் எனக்கு அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து நிறையா ரிவீல் ஆகும். அப்போ இதுக்கு தடையாக இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிக்கிறவங்க கூட அனாயிட்டடாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். அது ஒரு வெல் பிளேயர் அவசியம் இல்லை, அனாயிட்டட் பிளேயர் முக்கியம்.
பிளேயர்.
ஃபாதருக்கு வாசிக்கும் போது வந்து நான் வந்து மினிமம் ஹாஃப் அன் ஹவர் கூட ஜெபிக்காம மேலே ஏறினதே இல்லை. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் இருக்கும் கண்டிப்பாக. சம்டைம்ஸ் ரொம்ப ஹெக்டிக், அதாவது ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது கூட அந்த காரில் போகும்போது ஆண்டவரே மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க, என்னால் எதுவும் சொதப்பிடக்கூடாது. That's what என்னோட பயம். ஒரு பெரிய பப்ளிக் ஒரு 10,000 பேர் வர்ற கூட்டம் இருக்குன்னா அப்போது இங்கே நிற்கிற ஒருத்தர் நிற்கிறாரு. இப்போ ஆரோன்னு ஊர் என்ன பண்ணணும்னா நீங்கள் தாங்கி நிற்கணும்.
நிக்கணும்.
சும்மா ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க வந்து சும்மா வந்துட்டு போகிறவங்க இல்லை. They have to prepare their self. அவங்க ஸ்பிரிட் அவங்க ரெடியாக இருக்கணும். இப்போ பேசும்போது பின்னாடி இருந்து அப்படி ஒரு என்ன க்ளோரியா அவங்க டங்ஸில் பேசிட்டே வாசிக்கணும். It helps. நீங்கள் ஒரு சும்மா ஒரு மெசேஜ் பேசுறதுக்கும் பின்னாடி ஒரு பேடோட பேசுறதுக்கும் there is lot of differences. ஏன்னா மியூசிக் வந்து ஒரு ஸ்பிரிட்டுக்குள்ளே போகும், வேர்டு வந்து சோலுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆப்ரேட் ஆகணும். அப்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கணும். இவங்க ரெண்டு பேரும் வந்து மோசையோட கை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு ஏதோ வாசி முடிச்சோன்னு எடுத்துட்டு வாடா போய் டீ குடிச்சிட்டு வருவோம்னு கிளம்பி போயிடக்கூடாது. இது இந்த பே பண்ணுறவங்க வந்து எனக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு வர்ற ஒரு டீம் இருக்கு, அவங்கள பற்றி நான் பேசல. I'm talking about ministry பண்ணுறவங்க.
நிச்சயமா. சர்ச்ல.
இது மினிஸ்ட்ரி. நம்ம ஊரில் அப்படி தானே சொல்கிறோம், தண்ணி எடுத்து கொடுத்தாவே மூலியம்னு சொல்கிறோமே. அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கணும் சாதாரண நாள் கிடையாது.
ஆமா.
அப்போ அவன் அதுக்கு ரெடி ஆகணும், மென்டலி ஃபிசிக்கலி ரெடி ஆகணும், தன்னுடைய சரீரத்தை பாதுகாத்து கொள்ளணும், பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது ஒரு மேண்டல், அதை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது. ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயங்களையும் நான் டச் பண்ணுறேன், இது ஸ்பிரிச்சுவலாக. தென் கூட கொயர் பாடுறாங்க அப்படின்னா மெயினில் லீட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் விட்டு இவங்க கொஞ்சம் லைட்டாக மைல்டாக பாடணும். ஏன்னா இப்போ இதில் யார் லீட் பண்ணுறானே தெரியாமல் <laughs> போயிடும்.
சில இடங்கள்ல அது நடக்கும், பார்த்திருக்கோம்.
ஆமாம், நம்ம இப்போ உன்னதத்தின் ஆவியான ஊன்னோன்னு அவங்க உள்ள இருந்த எலும்புகள் பாட ஆரம்பிச்சிருவாங்க, டேய் இந்த பாட்டே இல்லையடா லைன்ல அப்படின்னு. ஸோ ஒரு சர்ச் போயிருந்தேன் நான். அங்கே வந்து எப்படின்னா நம்ம ஆ அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா போதும், அவங்க அசைவாடும் ஆவி. நீங்க அடுத்த ஸ்டான்ஸா பாடினா கூட அவங்க அவங்க ஸ்டான்ஸா பாடுவாங்க. 8 ஸ்டான்ஸா இருக்கும்ல, 8ஐயும் பாடி முடிச்சுட்டு தான் நம்மளை பார்ப்பாங்க அடுத்த பாட்டு என்ன அப்படின்னு. ஸோ இவங்களெல்லாம் நம்ம லீட் பண்ண முடியாது. ஸோ அப்போ they need, அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தேவை.
நிச்சயமா.
Pastor have to do that. ஒரு சிலருக்கு அது முடியும், ஒரு சிலருக்கு முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? நான் பாஸ்டர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க எனக்கு ஆராதிக்கலாம் வராதுங்க, ஃபுல்லாக வேர்டு தான் அப்படின்னு. எல்லாரும் ஆராதிக்கணும்.
ஒரு சிலர் எனக்கு ஆராதிக்க வராது. என்ன வராது? அதுக்காக தான் உண்டாக்கப்பட்டோம் நம்ம. பாடுறத எல்லாரும் ஆராதனை நினச்சிக்கிறாங்க. See, not only singing is not a worship, not only. அப்போ வந்து இது பர்சனலாக நம்ம ஆராதிச்சு பழகணும். பாட்டு உங்களுக்கு ராகம் வருதோ வரலையோ, டே பை டே எப்படி ஒரு பிரசங்கம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வராதோ அது மாதிரி பாட்டும் ஒரு சிலருக்கு வர்றதில்லை. ஆனால் நாளாக நாளாக you have to grow yourself. ஆரம்பத்தில் கைத்தட்டி பாட முடியாது, ஒரு சிலர் தப்பு தப்பாக தட்டுவாங்க. 10 வருஷம் ஆனதுக்கப்புறமா அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது, உட்காந்து கற்றுக்கணும். வயசுல கம்மியானவங்களா இருக்காங்க, அவன் சொல்றது நான் அப்படி கேட்க முடியும்லாம் இல்லை. அவனுக்கு தெரியுதுன்னா நமக்கு தெரியலன்னா, இப்போ I'm ready. ஒரு 3 வயசு குழந்தை வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்குதுன்னா, எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த அது தெரிஞ்சுக்கணுன்ற கட்டாயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக I have to listen, I have to obey. இது ஒரு லீடருக்கு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஒரு ஃபாதராக இருக்கிற ஒருத்தருக்கு கண்டிப்பாக தேவை அது. கூட கொயரில் பாடுறாங்கன்னா நல்ல ஜெபத்தோடு வரணும். அடுத்து என்ன என்ன பாட போகிறாங்களோ அவங்கள கவனிக்கணும். ஸ்பிரிட்டில் கூட சேர்ந்து நிற்கணும். இது இருக்கணும். வால்யூம் லெவலில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இருக்கிறதுல ஒரு பெரிய அசிங்கம் என்னன்னா, ஒருத்தர் பார்த்து வால்யூம் குறைன்னு சொல்கிறது தான் நான் கற்றுக்கிட்டது. ஒரு ஒரு பெருமையான விஷயம்னா கொஞ்சம் வால்யூம் வை கேட்கல அப்படின்னா ரைட்டு அப்படின்னு. நீங்கள் ஜெபமெண்ட் வந்து ஒருத்தன் வந்து சும்மா சீலே கை வச்சிருந்தாலும் போதும். அப்படி அத்தனை கார்டெலாம் வாசிக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் வந்து கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவார். இப்படி எல்லாரும் சேர்ந்து நின்னாங்கன்னா பயங்கரமாயிரும். முக்கிய.